இருக்கிறேன்.
நல்லா பாக்குறாங்களா?
நல்ல தினமும் நல்லா பார்க்குறாங்க. ஏதோ ஒன்று முடிஞ்சது அவங்களால நல்லபடி தான் பார்க்குறாங்க.
அவங்க நல்லா செக் பண்ணாங்க, டேப்லெட்லாம் நல்லா கொடுத்தாங்க.
இப்போ உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இருக்கா இல்லைங்களாக்கா?
அந்த ப்ராப்ளம் ஃபஸ்ட்டு நல்லாயிடுச்சு. அப்புறம் திருப்பி இப்போ வந்துக்குது.
ம்.
திருப்பி நல்லா பார்க்கறதால வந்திருக்கிறேன்.
அந்த எலும்பு வலிக்குலாம்.
எல்லாமே எல்லா மெடிசன்ஸுமே கம்ப்ளீட்டா ஃப்ரீ தான் இங்க. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம்ம அனைவரும் மீதும் நிலவட்டுமாக. ஆஹ் இப்ப நான் எங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆஹ் பட்டினப்பாக்கம் பீச்சுக்கு வந்திருக்கேன். ஆஹ் சாப்பிட வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த ஏரியாக்குள்ளேயும் ஒரு கிளினிக் இருக்கு. அந்த கிளினிக்கும் ஃப்ரீயாவே செயல்படுது. அது எங்க இருக்கு, அந்த எக்ஸாக்ட் லொகேஷனை உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் இங்க நின்று எடுத்து காமிக்கிறேன். ஆக்சுவலா அப்படி அந்த பக்கம் வியூ காட்டுங்க. நம்ம பட்டினப்பாக்கத்துக்கு பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, பக்கத்துல நிறைய கடல் கிச்சன் அப்படின்லாம் இடம் இருக்கும். அந்த இடத்துல கவர்மெண்ட் செவர் தொடர்ந்து வரும். அந்த கவர்மெண்ட் செவரோட எட்ஜு இதுதான், பாத்துக்கோங்க, இதுதான் எட்ஜு. சோ இது பக்கத்துல அப்படியே உள் பக்கமா நீங்க இறங்கி போனீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த இடம் தான். இங்க பள்ளம் மாதிரி இறங்குது. இந்த கவர்மெண்ட் செவரை காமிச்சுக்கோங்க, ஒன்ஸ் காமிச்சிடுங்க. இந்த கவர்மெண்ட் செவரோட எட்ஜு உள்ள முடியவும் நம்ம நேரா இப்போ நடந்து போய்கிட்டு இருக்கோம் பாருங்க. ஆனா வெளியில இருந்து உங்களுக்கு இது பார்த்தா தெரியாது. நீங்க இவ்வளவு தூரம் டீப்பா உள்ள வரணும். உள்ள வந்தாதான் தெரியும். ஸ்ட்ரைட்டா நீங்க உள்ள வந்துடணும். வெளியில போட்டிருக்கு பாருங்க, ஐஷா கிளினிக் இலவச மருத்துவமனை அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு பாருங்க. இங்கதான் இங்கதான் இந்த ஃப்ரீ கிளினிக் எடுத்துட்டு இருக்காங்க. Five to seven evening five to seven இங்க இடத்துல வந்து பார்ப்பாங்க, ஓபி பார்ப்பாங்க. அந்த டாக்டர் யாரு? General doctor. General doctor. ஆக்சுவலா இவங்களுமே இங்க வந்து இலவச சேவை தான் பண்றாங்க. அந்த டாக்டர்ஸ் வரைக்குமே பேமெண்ட் வாங்காம இறைவனுக்காக நன்மைக்காக செய்யணும்னு பண்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நிறைய பேர் நல்ல ரிவ்யூஸ் தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆஹ் சோ இங்க வந்து என்னென்ன டேட்ல வராங்க அப்படிங்கறதையும் போட்டிருக்காங்க. ஏழை எளிய மக்களுக்காகவே நாங்க இதை பண்றோம் அப்படிங்கறதையும் தெரியப்படுத்தியிருக்காங்க. என்னை காட்டுங்க.
பொதுநல மருத்துவருடைய ஆலோசனை திங்கள் முதல் வெள்ளிக்கிழமை வரைக்குமே டெய்லியுமே இருக்கு. திங்கள் டு வெள்ளி வரைக்கும்
இவங்க ஈவினிங் ஃபைவ் டு செவன் வரைக்கும் பார்க்குறாங்க. அண்ட் இங்கே டெர்மட்டாலஜி டாக்டர்ஸுமே வராங்க. ஆன்லைன் கன்சல்டிங் இவங்க கிட்ட நம்ம பண்ணிக்கலாம், தோல் சம்பந்தமான என்ன பிரச்சனைகள் இருந்தாலும். அதே போல் இங்கே இருக்கிறவங்கெல்லாம் ஃப்ரீயாக பார்த்தா கூட இவங்களுக்கு ஐஷா ஃபவுண்டேஷன்ல இருந்து பே பண்ணுறாங்க. பே பண்ண போய் தான் இவங்க இங்கே பார்த்துக்கிறாங்க. ஃப்ரீயாக இவங்களால இங்கே பார்த்துக்க முடியுது.
ஆஹ் மகப்பேறு மருத்துவர் கைனகாலஜிஸ்ட் வராங்க. அவங்க மோஸ்ட் ஆஃப் மார்னிங் வருவாங்க. சோ அந்த டைம் இங்க இருக்கிறவங்களுக்கு வெளியில அவங்க இன்ஃபார்ம் பண்ணி போர்ட் போட்டுருவாங்க. மக்களும் அந்த டைம்ல கைனகாலஜிஸ்ட் வர்றப்போ வந்துடுறாங்க. அது போக ம- மனநல மருத்துவருமே தொடர்ந்து இங்க வந்துகிட்டு இருக்காங்க. வீக்லி டுவைஸ் இல்லைன்னா வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி வெள்ளிக்கிழமை அஞ்சு மணி டு ஏழு மணி வரைக்கும் அவங்க வராங்க. வெள்ளிக்கிழமை நீங்க வந்தா அவங்கள பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை கைனகாலஜிஸ்ட் வருவாங்க. ஒரு ஒரு நேரம் அவங்களுக்கு வந்து மேபி வர்றதுக்கு டைம் கிடைக்கல, அப்போ ஒரு விஷயமா அவங்க போயிட்டாங்க அப்படின்னா அவங்க இன்னொரு நாள் வராங்க. அந்த டைம் யாருக்காவது பிரெக்னன்சி டைம் பாத்துட்டு இருக்காங்கன்னா வேற ஒரு நாளும் வந்து அவங்க அதை எடுத்து பண்றாங்க. எலும்பு அறுவை சிகிச்சை மருத்துவரும் வராங்க. அவங்களும் வியாழந்தோறும் ஆஹ் வியாழக்கிழமை மதியானம் ஒன்னே முக்கால்ல இருந்து ரெண்டே முக்கால் வரைக்கும் வந்து அவங்களுமே பார்த்துட்டு போறாங்க. சோ இந்த மாதிரி நிறைய சேவைகள் இங்க செய்யறாங்க. இவங்களுக்குமே நீங்க கான்ட்ரிபியூட் பண்ணுங்க. ஏன்னா இது கம்ப்ளீட்டா இலவசமா பண்ற இடம். இதுக்கு பேமெண்ட்டுமே எதுவும் கிடையாது. ரொம்ப கஷ்டப்படுற மக்கள் தான் இங்க வந்து பாக்குறாங்க. நீங்க இப்ப வீடியோஸ்ல நாங்க உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. இங்க கம்ப்ளீட்டா கஷ்டப்படுற மக்கள் தான் இருக்காங்க. சோ முடிஞ்ச வரைக்குமே இவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணீங்கன்னா அப்படின்னா நிறைய பேருக்கு மருத்துவம் சேர்ந்து சென்றடையும். சோ இவங்களுக்குமே நீங்க முடிஞ்ச உதவியை செய்யலாம். அவங்களுடைய டீட்டெயில்ஸையும் நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம், பாருங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்க, எங்கெங்க இலவசமா மருத்துவங்கள் நடக்குது, எந்தெந்த விஷயம் இலவசமா கிடைக்குது அப்படிங்கிற விஷயத்த நாங்க உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் பண்றோம். எங்க சேனலை அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க ஒரு ஒரு லைக் பண்ணும்போது தான் அது மத்தவங்களை சென்றடையும். சோ நீங்க அதை லைக் பட்டனையுமே ஒன்ஸ் தட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி விஷயங்களை பார்க்க எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.